Cine Field dot com. Entertainment is what we do. What we do. What.
T V நடிகையான சபர்ணா நேத்து அவங்களுடைய வீட்டுல அழுகுன நிலையில பிணமா மீட்கப்பட்டிருக்காங்க. அவங்களது சாவுக்கு என்ன காரணம் அப்படின்னு போலீசார் விசாரிச்சுட்டு இருக்க நிலையில இப்ப மறுபடியும் இன்னொரு டிவி நடிகை அவங்களுடைய வீட்டுல பிணமா மீட்கப்பட்டிருக்கிறது பெரும் அதிர்ச்சியை கிளப்பி இருக்கு. மலையாள சினிமா மற்றும் டிவில நடிகையா வலம் வர்றவங்க ரேகா மோகன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல மலையாள சினிமாவில பிரபல நடிகையா பேசப்பட்டவங்க. மம்முட்டி, மோகன்லால் இவங்க கூட சேர்ந்தும் நடிச்சிருக்காங்க. பல டிவி தொடர்கள்ல கூட இவங்க நடிச்சிருக்காங்க. இவங்களுடைய சொந்த ஊர் கேரள மாநிலம் Thrissur ஆகும். Thrissur ல இருக்கக்கூடிய அடுக்குமாடி குடியிருப்புல தனியா வசிச்சுட்டு இருந்திருக்காங்க. இவங்களுடைய கணவர் மோகன் மலேசியாவுல இருக்காங்க. இவங்களுக்கு குழந்தை இல்ல. இந்நேரத்துல ரேகா மோகன் குடியிருந்த வீடு கடந்த ரெண்டு நாட்களா பூட்டி கிடந்திருக்கு. அடிக்கடி படப்பிடிப்பு சம்பந்தமா ரேகா வெளியே போயிடுறதுனால அவரது வீட்டு பூட்டி கிடந்த அக்கம் பக்கத்துல பெருசா எடுத்துக்கல. இந்நேரத்துல ரேகாவுடைய கணவர் மோகன் மலேசியாவிலிருந்து அவருக்கு அடிக்கடி போன் பண்ணிருக்காங்க. போனையும் அவங்க எடுக்கல அப்படின்றதுனால தன்னுடைய நண்பர்களுக்கு தகவல் அனுப்பி ரேகா தங்கி இருந்த வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அவங்க போலீசார் உதவியோட ரேகாவோட வீட்டுக்கு போய் கதவை உடைச்சு பார்த்த போதுதான் ரேகா அங்கு பிணமா கிடந்திருக்காங்க. அவங்களுடைய உடல் ரொம்பவும் அழுகுன நிலையில இருந்ததா சொல்லப்படுது. ரேகாவோட சாவுக்கு யார் காரணம் அப்படின்றத போலீசார் தீவிரமா விசாரிச்சிட்டு இருக்காங்க. இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸ பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
Cine Field dot com. Entertainment is what we do. What we do. What we do.